இருளில் உனைப் பார்த்து கண்களைத் துடைத்தபடி உன்னருகே வந்தேன் வெளிச்சம் கண்களை வருட, உணர்ந்தேன் கனவென்று. இருளில் உனைப் பார்த்து கண்களைத் துடைத்தபடி உன்னருகே வந்தேன் வெளிச்சம் கண்களை வருட, உணர்ந்தேன் கனவென்று. கண் தேடும் தொலைவு மட்டும் நீ வாழ்ந்திடு உன் அருகாமையை சிறு தொடுதலில் உணர்த்திடு மிதந்து வரும் சுவாசக் காற்றில் உன் வாசம் கலந்திரு. கண் தேடும் தொலைவு மட்டும் நீ வாழ்ந்திடு உன்னருகாமையை சிறு தொடுதலில் உணர்த்திடு மிதந்து வரும் சுவாசக் காற்றில் உன் வாசம் கலந்திரு. முதல் முறை உன் கண்களைப் பார்த்தபோது எனக்குத் தெரியாது இத்தனை காலம் உன்னுடன் வாழ்ந்திடுவேன் என்று. ஆனால் இப்போதெல்லாம் பயமாக இருக்கின்றது உன்னுடன் வாழும் காலம் குறைந்திடுமோ என்று. முதல் முறை உன் கண்களைப் பார்த்தபோது எனக்குத் தெரியாது இத்தனை காலம் உன்னுடன் வாழ்ந்திடுவேன் என்று. ஆனால் இப்போதெல்லாம் பயமாக இருக்கின்றது உன்னுடன் வாழும் காலம் குறைந்திடுமோ என்று.